ஓயா ராஜா,
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரி-
தாயை விட்டு
டேய்
தனியா காட்டில் வந்து மாண்டாய்.
டேய், மாலை என்ன போட்ட? மாலை எனக்கு போட்ட? போடுறா மாலைங்க,
நான் எந்த மாதிரி பண்ண
போடுறா மாலையா, போடுறா.
போற எறா பாடு. என் ராஜா, ஓயா சீமா, பெரிய ஆண்டு ஒரு பூச்சை கூட்ட பண்ணி மாதிரி சுத்தி காட்டியாப்பா. என் ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தான்? மத்தியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகத்தை கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ?
டிக்கெட்டுமா
என் ராஜா, நான் எத்த மறைப்பப்பா?
வந்த காவடி மாசிட்டிய.
நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுவனப்பா. என்னது இது? ஐயோ, சாவி கட்டிக்கினே செத்துட்டு இருக்கிறியப்பா.
வீரசாயி வீரசாயி.
என் ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தான்? ஆ
மூக்கு சீட்டு கீழே தானே போடுவாங்க. என்ன பாயசமா அது?
ஓயப்பா, நீ செத்துட்ட பிறகு வேலை செய்யற பசங்கெல்லாம் என்ன அடிக்கிறார்களேடா.
ஏய், என்ன பேசுறாங்க?
எப்பா, எம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி,
இது இது மாதிரி ஒரு பாட்டு இருக்குதா?
இது நம்ம மூக்கும் நம்ம சளி.
அதான் கேக்குறாங்க பாரு, அது மாதிரி பாட்டுக்கு தானே கேக்குறாங்க.
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
ஐயோ,
இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
கீழே போடாத, கொரோனா வந்துடும்.
ஏய் ஏய்,
அப்பா ஐயோ, நானாவது மூக்கு சளியை தானப்பா சாப்பிட்றேன், பின்னாடி ஊற்றி என்னவோ கலக்கி கலக்கி சாப்பிட்டுக்கிறாங்கப்பா.
கீழே போடுறா தீ ஆ அவங்க காசு எதை நீ போ.
ஏய் யாரு
ஐயோ என் சாமி, பத்தரை மணிக்கு வந்தியப்பா. என் ராஜா, டேய் கோபால, டேய் கோயில்சாமி, டேய். ஐயோ ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே வேனை நிறுத்திட்டாங்க. எம்மா இவன் இறங்கி ஸ்டேஜ் எங்கன்னு நாங்க தடவி நடக்கிறோம். ஆளு இறங்கணும் ஒன்று என்ன கேட்குறாரு, சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்குறியாப்பா. ஊரு சோறுனா போதும், ஊட்ட தங்க மாட்டியாடா. நீ நடந்து வர அழகு, உன் கட்டை பதி பதிக்குது. நான் வேலை வந்துச்சு.
சிரிக்கிறாரு அழுகுறாராப்பா.
அம்மா சாப்பாடு ரெண்டாவது தெருவில் போடுறான்னு நாங்க அந்த லாஸ்ட் வீட்டில். அம்மா இந்த உடம்பை வச்சுக்கின ஆளு எப்படித்தான் ஓடனான்னு தெரியல. அம்மா எங்களுக்கு முன்னாடி போய் இலையில உக்காந்துங்கண்ணா. அம்மா எல்லாருக்கும் தலைவாழ இலை, இந்த பாவி அஞ்சுக்கணும் ஒன்னான நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. ஏம்மா வாழை இலை சின்ன இலையாக்குதுன்னு கையை விட்டு கீச்சிட்டுக்கிறாம்மா. சோறு போகிற இடத்துல வாழை இலைக்கு சண்டை. நாயும் கொலிக்குது, இந்த ஆளும் கொலிக்கிறான். நான் எத்த மறைப்பம்பா. என் ராஜா எல்லா எல்லாரையும் உட்கார வச்ச தலைவாழ இலை போட்டாங்களப்பா. இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா. அண்ணன் குச்சில சாப்பாடு வாரி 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 வாரி. அவன் அங்கத்துக்கு பத்தலை பழுக்குது. அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான் ஆளு. சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போச்சு. கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் போல. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். உனக்கு சூத்த கலப்புலியோ கலப்புலியோ. ஆ எப்பா நல்லா அன்னக்குத்தில மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்களே. வாரி நல்லா காராமணி கோதற மாதிரி கோதனிய. ஐயோயோ சாவறதுக்கு தான் கோதனியோ. என் ராஜா உனக்கு.
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாய் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம்.
ஏய் டம்ளர் ஏத்தா, ஏய் இதுல ஊத்தா.
அப்ப மூணாவது சாப்பாடு என்னன்னா
அந்த கோழிக்கறியே வாரி சேனா இருந்துக்கிறான்.
பேசுன.
ஐயோ, இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்குது. இவன் பக்கத்துல நான் எதுக்கு உக்காரணும்? ஏம்மா கீழே குடிச்சுக்கினே சாப்பிட்டுக்கிறேன் நானு. எலும்பு மாட்டிக்கிறேன். நீங்கிற ஆளு என்னடா நாய் கவி கிடக்குதுன்னு பாக்குறேன்.
ஏய்
ஐயோ, இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கிறேன்.
தொண்டில மாட்டிக்கிச்சா? அதுக்கு என்ன குரல் கட்சியா? சரியா கேட்கல நீங்க.
இத உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாம்மா. புண்ணியம் அதை உக்காந்துங்கிறாரு பாரு. ரசத்தை தந்து சாச்சாரி இலையில வாரி நல்லா சாப்பிட்டான். ஏம்மா ரசத்துல உப்பு இல்லை பழுகுது, உப்பு எடுத்தாருன்னு கொடுக்கணும்னு வீட்டு உள்ள ஓடினாங்க. இதாங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கியும் போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவா வாரி சோத்துல கொட்டு.
சூப்பர் சூப்பர்.
ஏய் வாச்சா
என் ராஜா, என் கோலமாவு கொட்டின சீமானே, எப்பா இந்த பாவி நான் நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவில வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். கோழிக்கறி துண்டு வந்த அம்மா ஆச்சி மிளகா தூளை கொட்டிட்டு இருக்கிறான் பாவி. வயிற்ற கலக்குது கலக்குது கலக்குது. அம்மா எங்க இடையும் கிடக்கல. அந்த மூணாவது கூட்டு வாசல்லே பேண்டுக்கிறேன் நான். பக்கத்துல வந்து படுத்திருந்தான தூக்க கண்ணில் சும்மா இருக்கக்கூடாது அந்த பாவிய. தூக்க கண்ணுல எழுந்து எப்பா அத துவரம் பொறுப்பு ஒண்ணு.
அத துவர பருப்பு ஒண்ணு என் சாமி நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்த. இதுக்கப்புறம் யாருப்பா நக்குவாங்க? நான் போய் ஏப்பா கூலி எடுக்க ஆளு
ஏய், அது ஆள் போய் வடாங்க வடாங்க. மன்னரை அடக்கலை செய்ய வேண்டும். இப்பொழுது அவர் பிள்ளையை சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா.
அப்பா இளவரசரே, அப்பாவை பாருப்பா, கும்பகாரனை படுக்கிற மாதிரி படுத்துக்கிறாப்பா.
இளவரசர்
யாரு ஜெயிச்சு வந்து தான் எடுத்து போனோமா?
மாண்டி விட்டாரே உன் தந்தை.
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமானது.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவன். நான்
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏது மரியாதை என் தந்தை ராஜ மரியாதை.
ஐயோ, ஐநூறு ரூபாய்க்கு நடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடுறான்.
அழாதீர்கள், நான் செய்து முடிக்கிறேன்.
இது வந்து இரநூத்தம்பது ரூபாய்.
ஏய் வடங்க, எங்க போற?
உள்ள போலாம் படுக்கலான்னு போறேன்.
எங்க பொறுத்து தொலைகிற நீ? வா. யாரு
இவர் லாலாப்பேட்டையாருங்க.
ஏய், மாமன்னர் பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஐயோ, இங்க இதுக்கு அதுக்கு ஓடிங்க அந்த அனப்பா.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்யணும் இவரை.
என்னது? ஏன்னா செத்தது குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ராணுவத்தை வர சொல்லி ஏகே பார்ட்டி செவன் வச்சு சாப்பிடணும்.
ஏய், அடக்கம் செய்யணும்டா.
டேய் வாங்கடா.
வர சொல்றேன். டேய், யாரா?